அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பாருங்கள், பயனுள்ள தகவலாக அமையிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் உறவினர்கள்ட்ட இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கடத்துங்க. நாம் இப்போ பிளாட்டுக்குள்ளே பார்க்க போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வீட்டு மனையினுடைய சிறப்பு அம்சங்கள் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஒரு நிமிஷம் நீங்கள் கேளுங்க. எல்லோருமே வீட்டுமனை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு தரமான இடத்துல வீட்டுமனை வாங்கணுங்கிறதுல எல்லோருமே உறுதியாக இருக்கும். அதில் நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட only DTCP and RERA approved gated community தான் வீட்டுமனைகள் நம்ம மோஸ்ட்லி அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பி. வீட்டுமனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓமலூர் பகுதியிலிருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பஞ்சிகாளிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் தொலைவிலே நம்மளுடைய பேலன்ஸ் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி. நான் இப்போ உங்களுக்கு வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் சொல்ல போகிறேன், கண்டிப்பாக கேளுங்க. ஒரு வீட்டு மனை வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ரோடு வசதி சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டில் இருக்குதுங்க நம்ம வீட்டு மனை. ஃபஸ்ட்டு சிறப்பு அம்சங்கள் ரோடு அட் ஜாயின்லேயே இருக்குது. நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதை ஒட்டியே நம்ம வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 51 பிளாட்டு தான். 30க்கு 40 1200 சதுரடியில் ஒவ்வொரு வீட்டு மனையும் பிரிச்சிருக்கோம். வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் 33 அடியில் தார் சாலை. நீங்கள் பார்க்கலாம், இப்போ கார் நிற்கிது பார்த்தீங்களா? மொத்தம் 3 கார் போகலாம் இந்த இடத்துல. கரெக்டாக எஜ்ஜு டு எஜ்ஜு 3 கார் போகலாம். அப்படின்னா 2 லாரியே போகலாம். 33 அடி தார் சாலை. தார் சாலையின் 2 பக்கமும் ட்ரைனேஜ். மனையை சுற்றிலும் உங்களுக்கு EB. அது மட்டும் இல்லாமல் மனையை சுற்றிலும் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால். மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள். அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அட்மாஸ்பியர். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மனையிலேருந்து 400 மீட்டர் தொலைவு தாங்க நாம் வந்து நம்ம பைபாஸை ரீச் பண்ணுறதுக்கு. உங்களுடைய முதலீடு ஒரே வருஷத்தில் அப்ரிசியேஷன் ஆகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேலன் சிட்டியில் முதலீடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. புது புது தகவல் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக ராமலிங்கம் பில்டர்ஸ் எப்போதும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.